الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم لا عيش إلا عيش الآخرة كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. தூணின்றி வான் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நாம் ஒவ்வொரு செயலையும் அடிப்படையாக பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற உத்தம நபி நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் வாழ்க்கையை அடிபடாமல் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் இம்மார்க்கத்தை நம் வரை கொண்டு சேர்த்த சத்திய இமாம்களின் மீதும் குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற அனைவர் மீதும் என்னுடைய சலாத்தை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நாட்கள் போக போக ஹதீஸுடைய கருத்தில் சொல்வார்கள், மறுமையும் நம்மளை நோக்கி நெருங்கி கொண்டு வருகிறது. எப்போது மனிதன் தன்னுடைய படைப்பு உணர்கின்றானோ, நான் என்னுடைய விதியை, நான் என்னுடைய தக்தீரை அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தோடு நான் செல்கின்றனா, இல்லாட்டி நான் என்னுடைய மறுமை வாழ்க்கை, என்னுடைய மௌத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை சிந்தித்து சரியான முறையில் என்னுடைய சிந்தனை ஓட்டத்தின்படி செயல்படுகின்றனா என்று நம்மளுடைய பயணத்தை, நம்மளுடைய சஃபரை ஒவ்வொரு மனிதரும் யோசிக்க வேண்டிய கட்டாய கடமை உள்ளது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மனிதனுடைய அந்த பயணம் எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு இருக்கும் என்று அழகான முறையில் குறிப்பிடுகின்றான். மனிதன் தானாக உருவாகுவதில்லை, மனிதன் தானாக ஒவ்வொரு விஷயம் செய்வதில்லை. எல்லா விஷயமும் எல்லா செயலும் நம் பள்ளிக்கு வருவதாக இருந்தாலும் சரி, அமர்வதாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் அமர்கிறது, அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த நம்மளுடைய பயணம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் போது முதல் நான்கு அந்த கட்டமாக நான்கு விஷயமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். முதல் நாம் இருந்த இடம் ஃபி லுலுமாத்தி சலாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தாயுடைய மூன்று இருள்கள், மூன்று இருள்கள் மத்தியில் நாம் இருந்தோம். அந்த மூணு மூன்று இருள்களை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். முதல்ல பத்தனு உம்முஹு, அந்த தப்சீர் திப்ரியில அந்த விளக்க உரையில நம்ம பார்க்கும்போது மூன்று இருள்கள் என்பது முதல்ல அந்த தாயுடைய வயிறு, அந்த ஆரம்ப கட்டம், ரெண்டாவதுடைய அடுக்கு, மூன்றாவது அடுக்கு அப்படின்னு நஞ்சு கடைசி அந்த இருளை பத்தி சொல்லப்படுது, அதுதான் நஞ்சு கொடி என்று மூன்று இருள்கள் மத்தி ஃபர்ஸ்ட் அல்லாஹ் தஆலா நம்மளை வைக்கின்றான். அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி எங்க எப்ப பிறப்போம், எங்க பிறப்போம், எப்படி வாழ்வோம், நம்முடைய அமல்கள் என்ன, நம்ம எங்க எப்படி மௌத்தாவோம் எல்லாமே அல்லாஹ் எழுதிட்டான் தக்தீர்ல. ஆனா நம்முடைய முதலுடைய அந்த பயணம் என்பது அந்த தாயோடைய மூன்று இருள். அது ரெண்டாவது வந்து தான் துனியா, மூன்றாவது ரெண்டாவது துனியா. அந்த துனியாவிலே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு செய்கின்றோம். அதனால தான் ஒரு வார்த்தை சொல்வார்கள், அத்துன்யா மஸ்ரவுல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமையுடைய விளைச்சல் செய்யக்கூடிய இடம். இந்த உலகத்திலே எவ்வாறு நாம் நடந்திருக்கோம், நடந்து கொள்கிறோமோ, இந்த உலகத்தில் எவ்வாறு நம்முடைய செயல்களை சிந்தனைகளை அல்லாஹ்வின் நாட்டப்படி கொண்டு போகின்றோமோ அதேபடித்தான் நம்முடைய வாழ்க்கை இறுதி வாழ்க்கையா இருக்கும். ஒரு கிதாபிலே ஒரு மனிதரை பத்தி அழகா எழுதியிருந்தார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதர் வாழ்நாள் ஃபுல்லா அமல் செய்து கொண்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு சொன்னா திக்ர் அதிகமா செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த கடைசி கட்டம் திடீரென்று வாதம் வந்து விடுகிறது. அந்த வாதம் வந்த உடனே அவருடைய சில நாட்களுக்கு பிறகு எல்லா உறுப்புகளும் சரியாயிடுது, பேச வரமாட்டது. அவர் வாழ்நாள்ல அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் செஞ்சுட்டு இருந்தனால அவர் நாவிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா மட்டும் வருது. அதனால அந்த ஹதீஸுடைய கருத்துப்படி சொன்னாங்க, யார் தன்னுடைய வாழ்நாள்ல எதன் பக்கம் அதிகமாக சிந்தித்து பேசிக் கொண்டிருப்பார்களோ அதுதான் மௌத்தின் சமயத்தில் வரும். அதனால்தான் நம்மளுடைய அந்த பயணம் சஃபர்ல இந்த துன்யாவுடைய அந்த தரம்ங்கிறது முக்கியமானது. ஒரு ஊருக்கு போறோம், சென்னை போறோம், பெங்களூர் போறோம், இங்க கேரளா ஏதாவது வியாபார சம்பந்தமா போறோம், போறதுக்கு டிக்கெட் போடுவோம், ரிட்டர்ன் டிக்கெட் போடுவோம், நம்மளுடைய சஃபர் தர்த்தீபை அமைச்சுப்போம். நம்மளுடைய சஃபருடைய தர்த்தீப் எப்படி தெரியும்? ஒரு ஃபேமிலியோட போறதா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரிப்பு போறதா இருந்தாலும் சரி, அவுட்டிங் போறதா இருந்தாலும் சரி, எப்படி போவோம், எப்படி வருவோம், கார்ல போறதா ட்ரெயின்ல போறதா, எப்படி போறது? ஆனா இந்த சஃபர் அப்படி கிடையாது. இந்த சஃபர் அப்படி கிடையாது. அல்லாஹ் வந்து தக்தீர்ல எழுதிட்டான். தயவு செஞ்சு நம்ம அதை யோசிக்கணும். சஃபர் நிர்ணயிக்க நம்ம உள்ளத்துல எப்படி இருப்போம், எங்க மௌத்தாவோம் அப்படின்னு தெரியாத சஃபர்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா உள்ளத்துல நம்ம இங்கதான் இருக்க போறோம்னு சிந்தனையில வாழ்றோம். கண்ணியத்துக்குரியதான் கொஞ்சம் விளக்கமா நம்ம யோசிக்கணும். நம்மளுடைய பிரயாண உலகத்தில் உள்ள செய்யக்கூடிய இந்த தற்கால பிரயாணம் நம்ம பிக்ஸ் பண்ணி எல்லாமே செய்யறோம். ஆனா அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிரயாண டைம்ங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. எந்த நாள் எப்படி, எந்த இது, எந்த எப்ப குழந்தைகள் மௌத்தாகுது, எப்ப வயசு பையன் மௌத்தாகிறான், எப்ப வயசானவங்க மௌத்தாகுறாங்க, யாருக்குமே தெரியல. அப்படிப்பட்ட சஃபர்ல நம்ம எந்த சிந்தனை எந்த அளவுக்கு இருக்கணும். நபி அவங்களுடைய கேட்ட துவாக்கள்ல அதிகமான துவாக்கள் சில துவாக்கள் சொல்லப்படுது கிதாபுகள்ல, ஹதீஸ்கள்ல. அதுல முக்கியமான துவா அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா, யா அல்லாஹ் என்னுடைய மு-, முடிவை நல்ல முடிவாக்கி விடு. பல இமாம்கள் ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்வாங்க. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா. யாருங்க துவா செஞ்சிருக்கா? நபி அவங்க இப்படி துவா செய்வாங்க. அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக், யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை உன்னோட தீனிலேயே சிறந்த, சிற-, என்னது இஸ்திகாமத்தாக்கிடு, உறுதியாக்கிடு. இதை கேட்ட சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தான் சொர்க்கம் வாஜிபாயிடுச்சு, முன்பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் எழுதிட்டான், நீங்க எதுக்கு இவ்வளவு துவா செய்யணும் அப்படின்னு சஹாபாக்கள் நபி அவங்கள்ட்ட கேட்கும் போது நபி அவங்க சொன்னாங்க, அழகான ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. மனிதனுடைய உள்ளங்கள், எல்லாரோட உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய இரு விரல்கள் மத்தியில் உள்ளது. அல்லாஹ்வுடைய இந்த கல்புங்கிறது அல்லாஹ் எங்க வச்சிருக்கிறான்னு சொன்னா இரு விரல்கள் மத்தியில் உள்ளது. அதனால நான் துவா செய்யறேன். எப்போ என்ன ஆகும்னு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப கண்ணியத்துக்கு குறித்தான் நம்ம விளங்கணும், இந்த வாழ்நாள்ல என்னோட உள்ளம் எந்த அளவுக்கு அழகாக போய் கொண்டிருக்கிறது, இந்த துனியாவுடைய விஷயத்தை எந்த அளவுக்கு நோக்கி சென்று, சென்று கொண்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இந்த துனியா பத்தி பின்னாடி விளக்குறேன். மூணாவதா ஒரு வாழ்க்கை சொல்லுவாங்க, மௌத்தானதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, பர்சக் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை. அங்க நல்லவர்களோட ஆன்மாக்கள்லாம் நல்ல ஒரு இடத்துல இருக்கும், அந்த தீயவர்கள் ஆன்மா தீயவர்கள் இடத்துல இருக்கும். அது பேர் தான் யௌமுன் பர்சகுன் யௌமுன் லா யுபஅஸூன். அந்த மௌத் அன்னைக்கு கியாமத்தினால எழுப்பப்படுற வரைக்கும் அந்த பர்சக்குங்கிறது துனியால இருப்பாங்க.
இதுதான் மூணாவதா இருக்கு. நாலாவது அப்படின்னு சொன்னதா மறுமை வாழ்க்கை, மௌத்துக்கு பிறகு அந்த கியாமத்தினால எல்லா மக்களும் எழுப்பப்படக்கூடிய அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? எல்லாமே நிரந்தரம் தான். நரகம்னு எழுதியிருந்தா நரகத்துல மௌத்தே வராது. இங்க நம்ம மௌத் ஆகக்கூடாதுன்னு நினைப்போம், அங்க எப்படா மௌத் வரும்னு நினைப்போம். மௌத் ஆயிட்டாதான் சீக்கிரமா எடுத்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போயிடுவான். அண்ணா, இது கண்ணியத்துக்கு குறித்தானவர்களே, இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை நம்ம மேற்கொள்ளணும். நம்ம பல முஸ்லிமான மக்கள் கலிமா சொல்லிட்டா என்னது, அல்லாஹ் எப்படியாவது நரகத்துல தண்டனை அனுப்பித்தாவது சொர்க்கத்துல போட்டுருவான், எப்படியாவது நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம்ல அப்படின்னு சாதாரணமாக அந்த விஷயத்தை பேசி கடந்து செல்றாங்க. தயவு செஞ்சு அப்படி யாருமே அந்த வார்த்தையை சொல்லிடாதீங்க. உங்களுக்கு யாராவது அப்படி யாராவது பேசினா கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி அவங்களை இஸ்திக்ஃபார் செய்ய வைங்க. நரகத்தோட தண்டனைகள் சாதாரணமா கிடையாது. அந்த நரகத்து சம்பந்தமான புகாரில முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்களை எடுத்து பாருங்க. எடுத்து எவ்வளவு தண்டனைகள், ஒவ்வொரு க-, அந்த கடிகளும் நரகத்துடைய நெருப்புகளும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அது கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. உலகத்துல நம்ம என்னதான் போட்டு ஒருத்தவங்க தண்டனை செய்து எவ்வளவு மோசமான தண்டனை கொடுத்தாலும் அந்த தண்டனைக்கு ஈடாகாது. உலகத்திலோட தண்டனை எவ்வளவு டெக்னாலஜி வந்துருச்சு, எவ்வளவு வந்துருச்சு, அவங்களோட உடலை கருக்கிற மாதிரி எவ்வளவு வந்துருச்சு, அதை விட மோசமானது நரகத்துடைய தண்டனை. அதனால நரகத்துல எப்படியோ தண்டனை அனுப்பிச்சுட்டாலும் நம்ம கலிமா சொல்றோம், அல்லாஹ் சொர்க்கத்துல போட்டுருவான்ல அப்படிலாம் ஒரு இதா நினைச்சு அல்லாஹ் என்னைய வந்து பாவத்தை மன்னிச்சு சொர்க்கத்துல போட்டுடணும், நரகத்துடைய புகை கூட தீண்டக்கூடாது அப்படின்னு தான் நம்ம துவா இருக்கணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? நரகத்துடைய புகை கூட தீண்டக்கூடாது, சாதாரண வார்த்தை கிடையாது. பல மக்கள் எப்படி சொல்றாங்க, பல வாலிபர்கள் சொல்றாங்க, என்ன சும்மா சும்மா வந்து பேசிட்டே இருக்கீங்க, எப்படிதான் அல்லாஹ் நான் தான் கலிமா சொல்லியிருக்கேன் சொர்க்கத்துல போட்டுருவான்னு. அப்ப சாதாரணமா சாதாரணமா போச்சு. அப்ப இந்த துனியால உள்ள சோதனைகளை சோதனைன்னு அல்லாஹ் எனக்கு கொடுக்கிறான் நம்பி அந்த சோதனையை அனுபவித்து அல்லாஹ்வுடைய உதவி கேட்டு கேட்டு நகர்றது இந்த துனியா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நான்கு விதமான சோதனை தான் மெயினா மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சோதனை நான்கு விதமா பிரிக்கிறான். அல் இப்திலாவுல் அவ்வல்னு சொல்லி தஃசீர்ல விளக்கமா வருது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கடமையாக்கினது சோதனை. அல்லாஹ் எதெல்லாம் கடமையாக்கி இருக்கான். உதாரணமாக நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், சதக்கா ஜக்காத்துகள் கொடுக்கிறோம், ஹஜ் செய்யறோம். ஒவ்வொரு விதத்துலயும் ஒவ்வொரு விதமான சோதனை. இதுல முதல்ல என்ன, தொழுகையை வச்சுப்போம். தொழுகையில நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாரம் என்ன தொழுகை? எல்லாரும் கேட்டா ஃபஜ்ர் தொழுகை. ஃபஜ்ர் தொழுகை தயவு செய்து கடையை எவ்வளவு லேட்டா மூடிட்டு வந்தாலும் தயவு செய்து ஃபஜ்ருக்கு வந்துருங்க. கு-, அந்த ஃபஜ்ர் தொழுகை தான் சஹாபாக்கள் விளக்குறாங்க, ஹதீஸ்ல விளக்குறாங்க. முஸ்லிமா முனாஃபிக்கான்னு தெரிந்து கொள்கிற தொழுகை வந்து ஃபஜ்ர் தொழுகை தான். உண்மையாளரா பொய்யாளரான்னு நபி அவங்க அது விளக்குறது வந்து ஃபஜ்ர் தொழுகை.
உண்மையாளரா பொய்யாளரா? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாஃபிக்கள் ஃபஜ்ர் தொழ வரமாட்டாங்க. அந்த ஹதீஸை வைத்து சொல்கிறார்கள், நாம் தயவு செய்து ஃபஜ்ர் தொழுகை எக்காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. ஃபஜ்ர் தொழுகை எந்த நேரத்திலையும் அதை கலாவா கூட ஆக்கிடக்கூடாது. அந்த உறுதியோட வாழணும். ஷைத்தான் கண்டிப்பா வருவான், ஷைத்தான் கண்டிப்பா வருவான். அதே நேரத்துல நம்மளுக்கு மிகப்பெரிய வேலை வந்துச்சுன்னா, ஒரு சீசன் டைம் வருது, நைட் லேட்டா போட்டுரும், காலையில சீக்கிரம் திறக்கிறோம், திறக்கிறோமா இல்லையா? அந்த ஃபஜ்ர் தொழுகையில அதோட பெனிஃபிட் கிடைக்குதுன்னு உள்ளத்துல வரணும். நான் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய இறைவன் இருக்கிறான், அவன்கிட்ட கேட்கணும், நான் ஃபஜ்ருக்கு போறோம் அப்படிங்கிற சிந்தனை நம்ம உள்ள வரணும். அந்த நேரத்துல தொலை விடாம தடுக்கிறது ஷைத்தான். என்னைய ஒருத்தவன் வந்து டிஸ்டர்ப் பண்றான். அந்த நேரத்துல யாரையாவது நம்மள இது பண்ற ஒரு எச்சரிக்கையா இருப்போமா இல்லையா? ஒரு வீட்டுல எச்சரிக்கை பண்றாங்க, உங்க வீட்டுல இது இருக்கு அது இருக்குது, திருட வராங்க அது பண்றாங்க, ஒரு, ஒரு, ஒரு எச்சரிக்கையோட இருப்போமா இல்லையா? ஃபஜ்ர் தொழுத உடனே எந்திரிச்சு எந்திரிக்கும் போது ஷைத்தான் வந்து டிஸ்டர்ப் பண்றான், என்னை ஷைத்தான் வந்து காதுல சிறுநீர் கழிச்சிருவான். ஹதீஸ்ல தெளிவாக வருது, புகாரி முஸ்லிம் ஹதீஸ்ல வருது, ஃபஜ்ர் தொழாத அவன் காதில் சிறுநீர் கழிக்கிறான். நான் ஃபஜ்ர் தொழுவனே என் காதுல ஷைத்தான் சிறுநீர் கழித்து விடுவான். இதே மாரி என்னோட சி-, அப்படி சிந்தனைய பாசிட்டிவா கொண்டு வந்து ஃபஜ்ருக்கு எந்திரிச்சிருமே தவிர ஷைத்தானுடைய அந்த விஷயத்தை உள்வாங்கிடக்கூடாது. இந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கினாதான் நம்ம உலகத்தில் உள்ள பாதைகள் லேசாக இருக்கும். இல்ல அவ இது செய்வா இது செய்வா, துனியாவை நோக்கி நான் தூ லேட்டா எந்திரிச்சிட்டா நான் கடையில எனக்கு தூக்கம் வரும், வேலையில தூக்கம் வரும், ஆபீஸ்ல தூக்கம் வரும் அப்படிங்கிறது ஷைத்தானுடைய சிந்தனை. தொழுதுட்டு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. இல்ல நான் எனக்கு எட்டு மணிக்கு எந்திரிச்சு தாங்க கரெக்டா இருக்கும் அப்படி தயவு செஞ்சு பழகக்கூடாது. அது இஸ்லாமிக் கல்ச்சர் கிடையாது. இஸ்லாமிக் அதுக்கு யூதர்களுடைய கல்ச்சர். நம்ம பிசினஸை நோக்கி எந்திரிக்கிறது, வேலைகளை நோக்கி எந்திரிக்கிறது, இது வந்து நம்மளுடைய கல்ச்சர் இல்ல, இது யூதர்களுடைய கலாச்சாரம். ஞாயிற்றுக்கிழமை காலையில போனா எல்லா வீடும் பூட்டி இருக்கு. மத்த நாள்ல எல்லா வீட்டு தாய்மார்கள் எந்திரிச்சாங்க, ஏன்? குழந்தைகளை ஸ்கூலுக்கு எழுப்பணும். அப்ப யாருங்க எழுப்பி விடுறது? இஸ்-, முஸ்லிம் இஸ்லாம் எழுப்பி விடல, யூதர்கள் எழுப்பி விடுறாங்க. அந்த கல்ச்சர், அந்த கார்பரேட், அந்த கம்பெனி, அந்த இது, அந்த பிரைவேட் ஸ்கூல், அந்த திட்டங்களை எழுப்பி விடுறது தவிர இஸ்லாமிக் வந்து எழுப்பி விட மாட்டது. லா கலிமா ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா அல்லாஹ் அக்பர் அது சொன்னு எந்திரிக்கும் போது நம்ம இஸ்லாமா இருக்கும். இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம அந்த சிந்தனை நம்ம யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய கடமையை வச்சு அல்லாஹ் சோதிக்கிறேன்னு சொல்லிட்டான், நான் கடமையில கரெக்டா இருக்கணும். மன் சல்லல் பர்தைன் தஹலல் ஜன்னா. இன்னொன்னு கஷ்டமான தொழுகை என்னன்னா அசர் தொழுகை. அசர் தொழுகையில் அப்பதான் ஜும்மா முடிச்சுட்டு லேட்டா போய் சாப்பிட்டுட்டு படுப்போம், கரெக்டா அசர் வாங்க சொல்லிடுவோம் கரெக்டா. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு ஹதீஸ் சொல்லிட்டாங்க, இரு குளிர்ந்த தொழுகை யார் தொழுகிறார்களோ, விடாம தொழுகிறார்களோ, தஹலல் ஜன்னா, சொர்க்கம் சென்று விடுவார்கள். அதுல சல்லல் பர்தைன் அப்படின்னு நீ விளக்கத்துல ஹதீஸோட விளக்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஃபஜர் தொழுகை அசர் தொழுகை.
அசர் தொழுகையில பாத்தீங்கன்னா சஃப்பு கம்மியா இருக்கும். இந்த ஜும்மாக்கு இருக்குல்ல, அடுத்த அசருக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், இந்த மூணு நாலு சஃப்பு அப்படியே நான் தாண்டாது. எவ்வளவு பெரிய கவலை இது. நான் சொல்ல ஹதீஸ்ல வருது, மன் சல்லல் பர்தைன் தகலல் ஜன்னah. இப்ப ஷைத்தானோட சூழ்ச்சியில நம்ம எப்படி மாட்டிக்கிட்டு இருக்கோம், அது ஆலிமா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி. இப்ப Madurai யில ஒரு, ஒரு ஆலிம் அழகான புக்கு, அந்த தல்பீஸ் இப்லீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்கு, அரபியில ஒரு புக்கு, அது தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் ஃபுல்லா வெளியே வரல, இன்னும் அது எடிஷனா வெளியே வரல. ஒவ்வொரு நபர்கள்ட்ட, ஒரு வியாபாரிட்ட, ஒரு பெண்மணிட்ட எப்படி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஷைத்தான் எந்த அளவுக்கு ஈடுபடுறான், ஷைத்தான் சூழ்ச்சி எப்படி இருக்குது. ஒரு முஃப்தியா இருந்தாலும் சரி, ஒரு ஹாஃபிலா இருந்து ஆலிமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய குடும்பஸ்தனா இருந்தாலும், ஒரு பணக்காரா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நபர்கிட்டையும் ஷைத்தான் எந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு ஹதீஸ் ரீதியாக ஆய்வு செஞ்சு அரபியில் ஒரு புக் எழுதியிருக்காங்க. அது தமிழாக்கத்துல நம்ம Madurai யில ஒரு ஒரு ஆலிம் தான் தமிழாக்கம் செஞ்சிருக்கிறான். அதை வாங்கின அதை விளக்கமாக எழுதியிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவங்க எதுக்கு சொல்ல வர அப்படின்னு சொன்னா, நம்மள்ட்ட உள்ள இந்த ஷைத்தானோட சூழ்ச்சியை கண்டிப்பாக தடுக்கணும். நம்ம ஃப-, நம்ம நம்மளோட போட்டி போறது என்ன, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது தான் போட்டி, அவன் ஜெயிக்கிறது. ஃபஜ்ர் அசருக்கு தொழு வர்றது அவன் ஜெயிக்கிறது. அப்ப நம்ம அவங்களோட ஜெயிக்க, அந்த சைத்தானோட ஜெயிச்சுட்டா வாழ்க்கையில வெற்றி. அது மாதிரி அடுத்ததாக ஜக்காத்து கொடுக்கறதுலயும் அதுல நம்ம ஏதாவது எடுத்து கொடுத்துருவோம். ரெண்டரை சதவீதம் கரெக்டா நம்மளுடைய அந்த ஜக்காத்தை பங்கிட்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டரை சதவீதத்தை கரெக்டா பங்கிட்டு கொடுக்கறது ஒரு ஓரத்துல நம்மளுடைய சம்பாதிப்புல இருந்து எடுத்து வைக்கிறாங்க தவிர கரெக்டா கணக்கு போட்டுதான் இஸ்லாம் கொடுக்க சொல்லுது. அதுல ஷைத்தான் விளையாடுறான். அதுவும் கொடுத்தா கூட ஒரு விருப்பப்பட்டு கொடுக்கறது தான் அல்லாஹ் விருப்பப்படுறான். விருப்பப்படாம கொடுத்தா அதுவும் என்னது முழுமையா அல்லாஹ்ட்ட போய் சேராது. ரெண்டரை சதவீதம் எடுத்து கொடுக்கிறேன் என்னோட சம்பாதிப்புல இருந்து இஹ்லாஸா அல்லாஹ்க்கு இது அல்லாஹ் எனக்கு திருப்பி கொடுப்பான், இது பத்து மடங்கு அல்லாஹ் திருப்பி கொடுப்பான் அப்படிங்கிற சந்தோஷத்துல ஹதீஸோடைய நாலேஜோடு ஹதீஸோட விளக்கத்தோடு நம்ம செய்யும் போது அல்லாஹ் கண்டிப்பா கூலி கொடுப்பான். இல்ல நான் ஏதோ ஜக்காத் கொடுக்காட்டி ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது பல மக்கள் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக கொடுத்தனா அது பிரயோஜனமே இல்லை. இது பேர் தான் நோம்புல நோன்பு வைக்கிறதுலையும் சரி இதுலயும் சரி ஹஜ்ஜோட விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம அறிவு எட்டாது. எதுக்கு அங்க கல்லெறிய சொல்றாங்க, எதுக்கு சஃபா மர்வா ஓடுறோம், அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். சஃபா மர்வால தொங்க விட்டு ஓடணும், அங்க கல் விட்டு எறியணும், இது பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஹஜ்ஜில் எடுத்து வைக்க, ஹஜ்ஜில் சொல்ல முத்தமிடுறது எல்லாம் அங்களுடைய செயல்கள் அர்க்கான்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அறிவுக்கே எட்டாது. அல்லாஹ் செய்ய சொல்லிட்டாங்க செய்யறோம், செய்ய சொல்லிட்டாங்க செய்யறோம். அப்ப கண்ணியத்துக்குறித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய கடமைகளை வச்சு அல்லாஹ் தஆலா சோதிப்பான். இதுக்கு பேர் தான் அல் இப்திலாஹு சானி, ரெண்டாவது சோதனை சொல்றான். அல்லாஹ் ஹராமாக்கப்பட்டதை வச்சு சோதனை.
உதாரணமாக மது, வட்டி, விபச்சாரம் போன்ற இப்ப வரக்கூடிய எல்லா ஹராம்கள், வட்டிங்கிற பேருக்குள்ள வரக்கூடிய பேங்க்ல இருந்து எல்லாம் வரக்கூடிய ஹராம்கள். வட்டி தானே போக மாட்டோம், பேரை மாத்தி வைக்கிறேன். யூதர்கள் திட்டம் போட்டுட்டே இருக்கிறான். வலைத்தளங்கள்ல போய் மாட்டிக்கொண்டு பல கேம்கள் மூலியமாக ஹராம், பல கேம்களை விளையாடி பல காசுகளை இழந்து பல ஹராம்களை பேரை மாத்தி மாத்தி கொண்டு வரான். ஹராமானதை வந்து அல்லாஹ் குர்ஆனி சொல்றான், ஸுய்யின லின்னாஸ், நம் மக்களுக்கு ஹராம அலங்கரிக்க காட்டுவேன். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். ஹுப்பு ஷஹவாத் வன் நிசா, மெயினா அதுல ஹராம்ல மாட்டிக்கொள்றது ஆண்கள், எதுல பெண்கள். அல்லாஹ் சொல்றான் அத, ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மின் நிசா, பெண்கள்ல விஷயம் மாட்டி பல விஷயங்கள், பல கார்குசாரிகள், பல விஷயங்கள், பல மாவட்டங்கள்ல முஸ்லிம் இளைஞர்கள், முஸ்லிம்கள், குடும்பமான ஆண்கள், குடும்ப பெண்கள், பல விஷயங்கள் அதை சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. நீங்க அந்த நாளிதழ்கள்ல, நியூஸ் பேப்பர்ல, வலைத்தளங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்ப ஹராமான விஷயத்தை நுழைஞ்சிரு, ஹராமானதை நான் ஒரு கவர்ச்சியா காமிச்சு அதுல மக்கள் விழுந்துடுறாங்க. இதுல இது ஷைத்தானோட சோதனை, ஷைத்தானோட சூழ் சூழ்ச்சி. இதை விளங்கி நம்ம புரிஞ்சு இந்த சோதனைன்னு சொல்லிட்டு விளங்கி நம்ம நகரத்தான் வாழ்க்கை. இது ரெண்டாவது சோதனை. ரொம்ப ரொம்ப பேணுதலா இருக்கணும், ரொம்ப இதா இருக்கணும். எப்ப என்ன ஆகும்னு தெரியாது. ஒரு ஆணும் ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண் இருந்தா கூட யார் இருக்கா? ஷைத்தான் இருக்கிறான். எல்லா ஹதீஸும் நம்மளுக்கு தெரியுது. ஆனா பல வேலைகள்ல, பல இடங்கள்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில மாட்டிக்கொள்றாங்க. பாவமான சூழ்நிலைகள் நகர்ந்துருது, என்ன சொல்லணும்னு தெரியல. பல குடும்பங்கள் வெளியே சொல்லாம இருக்கிறாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள, அண்ணா அக்கா தங்கச்சிக்குள்ள நிறைய விஷயங்கள், எது யார் மஹரமான ஆண், யார் மஹரமான பெண்ணு, மார்க்க சட்டங்கள் தெரியாம ஹராமான விஷயத்துல நுழைந்து நுழைந்துறாங்க. பல விஷயங்கள் கேள்விப்படுறோம். இந்த சோதனைகள், இந்த ரெண்டாவது சோதனை விட்டு அல்லாட்ட நம்ம ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். அல்லாட்ட ரொம்ப ரொம்ப நம்ம பாதுகாப்பா இருக்கணும். மூணாவது சோதனை சொல்லப்படுது விதியை நம்புதல். நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா சின்ன வயசுல? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அந்த தக்தீர் கைரோ ஷர்ரோ ஏற்றுக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்கிறது. ஆனா நம்ம அசால்ட்டா என்ன சொல்லிடுவோம், நான் அப்படி சொல்லியிருந்தா அந்த அப்படி சொன்னா நான் செஞ்சிருக்கலாம்ல, நான் இப்படி சொன்னா செஞ்சிருக்கலாம், அப்படி சொல்லக்கூடாதுங்கிறான். நீங்க ஹதீஸோட விளக்கத்துல பாருங்க, நான் அந்த டாக்டருக்கு போக சொன்னல, இது அசால்ட்டா நம்மள அறியாமலே வந்துருது. அந்த டாக்டருக்கு போனா அவர் அயத்தா இருந்திருப்பாரு, அந்த டாக்டருக்கு போனா சரியா இருக்கும், இவர் யாரும் சென்னைக்கு கூட்டு போக சொன்னா பல விஷயங்கள். அந்த ஸ்கூல்ல படிச்சிருந்தா பையன் ஒழுங்கா படிச்சிருப்பான். அதான் அவன் கணவன் மனைவிக்குள்ளேயே நான் இந்த ஸ்கூல்ல நான் உன்னை யார் படிக்க சொன்னேன், அதனால தான் மார்க் கம்மியா வாங்குறான். பேரண்ட்ஸ் மீட்டிங்ல, மதரசாவுடைய பேரண்ட்ஸ் மீட்டிங் நம்ம அடிக்கடி நடத்துறதுனால ஒரே பிள்ளைங்க மேல நெகட்டிவ். பிள்ளை குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்க மீது நெகட்டிவ் சொல்றாங்க. குழந்தைங்க அவன் தான் அப்படி பண்றான், அவன் தான் அப்படி பண்றான், அவன் தான் அப்படி பண்றான். இப்போ குழந்தைங்கிட்ட நம்ம என்ன, குழந்தைங்கிட்ட நம்ம காட்டுறதை அதை எடுத்துக்கொள்ளும். நம்ம பார்க்காம நம்ம காமிக்காம எந்த செயலும் எடுத்துக்கொள்ளப்படாது. அதனால தான் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக ஒரு ஹதீஸ் தெளிவா வருது, மாமின் மௌலூதின் யூலத் அல் ஃபித்ரா. இந்த ஹதீஸ்ல கவனிங்க, இஸ்லாம்னு நபி சொல்லல, அல்லாஹ் நபி அவங்க இயற்கை ரீதியாக தான் எல்லா குழந்தையும் பிறக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன, உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்து முறையை தான் பிறக்குது. இஸ்லாம்ங்கிற வார்த்தை கூட சொல்ல, அங்க ஃபித்ரத்துல இயற்கைன்னு அர்த்தம். மாமின் மௌலூதின் யூலத் அல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி நஸ்ஸிரானிஹி மஜ்ஜிசானிஹி. அவங்க பெற்றோர்கள் மூலியமாகத்தான் யூதர்களாகவோ மஜூசிகளாகவோ நஸ்ரானிகளாகவோ மாறுகிறார்கள். ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, அறிவியல் விஞ்ஞானம்ல, ஒரு குழந்தை பிறந்து அது யார் மூலியமா வளரல, தானா வளருது அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய முறைப்படி தான் வளரும். ஆய்வு ரீதியாக சொல்றாங்க இஸ்லாமிய முறை. ஏன்னா இஸ்லாம் தான் இயற்கை. நீங்க நல்லா பாருங்களேன், குழந்தை எல்லாருடைய வீட்லயும் கை குழந்தையில இருந்து பார்த்து வளர்த்துருப்பீங்க. குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் அது சம்பளம் எல்லாம் போட வராது. சம்பளம் போட்டு உட்காரோம்ல நம்ம எல்லாரும் நம்மளுக்கு அது பார்த்து அத்தையாத்து முறையில உட்காந்து சாப்பிடும். நல்லா நீங்க கவனிங்க, அத்தையாத்து முறையில உட்காரும், ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை குத்த வச்சு அப்படிதான் உட்காரும். நம்மளை பார்த்து பார்த்து சமணமே போடும். அதுவே நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பாருங்க, குழந்தைகள்கிட்ட இயற்கையாக நம்மளுடைய சுன்னத்துக்கள் என்ன சொல்லப்படுதோ, வலது கையால சாப்பிடுற அந்த விஷயங்கள் தான் தொ-, வரும். மக்-, நம்மளை பேரண்ட்ஸை பார்த்து பார்த்து மக்களை பார்த்து பார்த்து குழந்தைங்க அப்படியே மாறுவாங்க, சூழ்நிலைக்கு தோதுவாக மாறிடுறாங்க. அதாவது ஹதீஸ்ல விளக்கப்படுது. அப்ப விதியை நம்புற விஷயத்துல நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு. அதை முழுசா நம்ம ஏற்றுக்கொள்றது இல்ல, முழுசா ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ற அந்த விஷயத்துல ரொம்ப பலகீனமா இருக்கிறோம். அல்லாஹ் என்ன தக்தீர் ஹைர் வச்சிருக்கானோ இதான்ப்பா நடந்துச்சு, அல்லாஹ்ட்ட உதவி கேட்டு போவோம்பா, மூடுறது இல்ல. பிரச்சனையை பெருசாக்கி அத விஷயத்தை பெருசாக்கி குடும்பமே பிரிஞ்சு, இந்த விதியை ஹைர் ஷர்ர புரியாதனால, தக்தீர் ஹைர் புரியாதனால பல குடும்பங்கள் பிரிஞ்சு கிடக்கு. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்கு எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணலாம், அந்த முறைகள் தெரியாதனால குடும்பங்கள் பிரியிற காரணம், கணவன் மனைவி பிரியிற காரணம், பி-, அண்ணன் தம்பி பிரியிற காரணம், சொத்து பிரச்சனை எல்லாமே இது எங்க இருந்து முடியுது? அந்த தக்தீரை நம்பாதனால, தக்தீர் விஷயத்தை முழுமையாக புரியாதனால. கடைசி பாயிண்ட் சொல்லுவாங்க, நாலாவது சோதனை சொல்லுவாங்க, மறுமைக்கு பிற மறைவான விஷயத்தை நம்புறதுல, மறைவான விஷயத்தை நம்பக்கூடிய விஷயத்துல, மறைவான விஷயம்னா எல்லாமே வந்துரும். அல்லாஹ்ல இருந்து எடுத்து கடைசி கியாமத் நாள் வரைக்கும் சிராத்துல் முஸ்தகீம் பால் நம்ம சொர்க்கத்துக்கு சேர்றது வரைக்கும் உள்ள மறைவான விஷயங்கள் இருக்குதா இல்லையா, எல்லாமே சேர்ந்துரும். அல்லாஹ் மறைவானது. நம்மளுடைய எப்படி வேதங்கள் இறங்குச்சு நமக்கு தெரியாது, ஹதீஸ் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே சரி மறைவான.
அதான் சொல்லுவாங்க, ஒரு மூமின் எப்படி இருக்கும்னு சொன்னா பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே பொய், எதுல நம்ம பார்க்காம இருக்கிறோமோ அதுதான் நிஜம் அப்படிம்பாங்க. ஷார்ட் அந்த ஈமான புரிய வைக்கிற பாடத்துல நம்ம விளக்குவாங்க உலமாக்கள். வானம் இருக்கு, பூமி இருக்கு, இது அப்புறம் ஏழு வானம் இருக்குது, ஏழு பூமி இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா விளக்குறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் ஹஷர்ல இருக்கிறான், வான மேல இருக்கிறான். இது மாதிரி ஒவ்வொரு படித்தரமா நம்ம பார்க்கும்போது எல்லாமே மறைவானது. இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், நீங்க தொழுகைக்காக எட்டு வச்ச அனைத்து நன்-, நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, சக்கீனத் என்ற அமைதிகள் நிகழுது. இதே மாதிரி பல நன்மைகள் நீங்க இஹ்லாஸா இங்க உட்கார்ற பள்ளியில உட்கார்ற வரைக்கும் அமல்கள் நிறைந்து கொண்டே இருக்கிறது. தீனோட விஷயத்தை கேட்டு ஒவ்வொரு நபரும் ஒரு சிந்தனையில இருப்பீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரோட கல்பும் ஒவ்வொரு சிந்தனையில இருக்கும். சில பேரு இந்த பயானை கேட்டு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும், சில பேர் விஷயத்தை போய் வீட்டுல போய் சொல்லணும், சில பேர் எப்படா கடைக்கு போலாம், எப்படா தொழுவ முடியும் அப்படி சிந்தனையில இருப்போம். ஒவ்வொருத்தவங்களுடைய உள்ளத்துடைய சிந்தனைக்கு ஏற்ப கூலிகள் எழுதப்படும். அதனால தான் இங்கிலீஷ்ல உளவியல் ரீதியா சொல்லுவாங்க, ஆட்டோ பைலட் கண்ட்ரோலுமா. உள்ளத்துக்கு நம்மளுடைய உள்ளங்கள் எப்-, மாறிக்கிட்டே இருக்கும், சுத்திக்கிட்டே இருக்கும். கல்புக்கு அர்த்தமே அதுதான். அதனால நம்முடைய உள்ளங்களை ஸ்திரப்படுத்தி நபி அவங்க எப்படி அழகாக துவா செஞ்சாங்களோ, அல அதிக அதிகமாக துவா செஞ்சாங்களோ, அல்லாஹும்ம சப்பித கல்பி அலா தீனிக், அல்லாஹும்ம சப்பித கல்பி அலா தீனிக். எப்படிப்பட்ட துவா! ஏன்னா நம்மளுடைய அந்த அசல் விஷயத்தை விலகணும். ஏன்னா ஆரம்ப சொன்ன ஹதீஸை வச்சு நான் முடிச்சிடுறேன். லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா, முஸ்லிம் கிதாப்ல வரக்கூடிய சூப்பர் ஹதீஸ் இது. என்ன அர்த்தம்? வாழ்க்கைனாலே மறுமை வாழ்க்கை தான். வாழ்க்கைனா லா ஐஷ இல்ல ஐஷல் ஆஹிரா, வாழ்க்கைனாலே மறுமை வாழ்க்கை தாங்க. நம்ம அந்த மக்சதை அதை புரிந்து நபி அவங்க எப்படி வழிகாட்டினாங்களோ அதன்படி நம்மளோட பொருளாதாரத்தை, வியாபாரத்தை எல்லாத்தையும் அமைச்சு சரியான முறையில நோக்கத்தோட நம்மளோட குடும்பங்களை, பிள்ளைகளை அழைத்து செல்றதுதான் சரியானது. இந்த ஹதீஸை வச்சு நம்ம உலகத்தை சம்பாதிக்க கூடாதா, வீடு கட்டக்கூடாதா, இது அப்படி சொல்லப்படல. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பத்தி சொல்லப்படுது, அவங்களுடைய ஒரு ஒட்டகம் மதீனால இருந்துச்சுன்னா கடைசி ஒட்டகம் எங்க இருக்கும்? ஷாம்ல இருக்கும். நபி அவங்க அதை தடுக்கல, ஆனா உணர்த்துனாங்க, உங்களை பார்த்தா மறுமையுடைய சிந்தனையை ப-, போய் உலகத்து மேல ஆசைப்பட்டுன்னு சொல்லிட்டு நபி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு எச்சரிக்கை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. தவிர நபி அவங்க எந்த தொழில் செய்த வியாபாரி தடுக்கல. சில பேர் உச்சகட்டமா போகும்போது நபி அவங்க பிடிக்காத செயல் போடும்போது தான் அதை ஒரு மாதிரியா பார்த்திருக்காங்க. உடனே இந்த சஹாபி போய் இந்த வீடை இடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் நடந்திருக்கு. தவிர நபி அவங்க ஸ்ட்ரைட்டா போய் ஏன் இவ்வளவு செய்றீங்க, ஏன் உலகத்துல இந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னு நபி அவங்க ஸ்ட்ரைட்டா எந்த சஹாபியும் தடுத்ததில்லை. ஆனா உணர்த்தி இருக்கிறாங்க, மறுமையோட சிந்தனை ஃபர்ஸ்ட் வரணும், அல்லாஹ் ரசூலோட சிந்தனை ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் அத்தாமாவோட சிந்தனை, அதுக்கப்புறம் துனியாவோட சிந்தனை, அப்படி சிந்தனைகளை ஒருமிக்கிறதுக்காக வ-, நபி அவங்க அடிக்கடி அடிக்கடி சஹாபாக்களை வலியுறுத்தி இருக்கிறாங்க.
அந்த சிந்தனையோட நம்ம வாழ்க்கையை நகர்த்துறோம்னு சொன்னா கண்டிப்பாக வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நூறானியத்தா இருக்கும், ஒளிமயமா இருக்கும். பிள்ளைங்களை பார்த்தா ஒரு நூறானியத்தா இருக்கும். நான் என்ன, நாங்க நம்ம எதை நோக்கி வாழ்றோம் அப்படின்னு மனைவிட்ட, பிள்ளைங்கள்ட்ட, தாய் தந்தைகிட்ட புரிய வைத்துக் கொண்டே இருக்கணும். அப்படி நம்ம புரிய வச்சு கொண்டே இருந்தோம்னா குடும்ப தலைவனாக நம்ம உள்ளத்துல நிம்மதி இருக்கும். இல்லாட்டி வீட்டுல போனா என்ன சொல்லுவா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மைண்ட் பிரஷர்லயே வாழ்க்கை ஓடிடும். இந்த டென்ஷன்ல வாழ்க்கை ஓடி, நான் இவ்வளவு தானே சம்பாதிக்கிறேன், இந்த வேலை இப்பயே முடிஞ்சிருமே, அடுத்த மாசத்துக்கு டேட் முடிஞ்சிருமே, இந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுவானா இல்லையா அப்படின்னு மைண்ட் பிரஷர்லயே ஓடிடும். எனக்கு கொடுக்கறது அல்லாதான் அப்படிங்கிறத வீட்டுல நம்ம மட்டும் புரிஞ்சா பத்தாது, குடும்பத்துல ஆணித்தரமா புரிய வைக்கணும். அதுக்காக நம்ம முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு அழகான முறையில வாழ்க்கையை வழிகாட்டியிருக்காங்களோ, எப்படியெல்லாம் சோதனை வரும், அதன் மூலியமா எப்படி பாதுகாப்பு தேடணும் துஆக்களும் சொல்லி கொடுத்திருக்காங்களோ, அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையை நகர்த்துறோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஒளிமயமான வாழ்க்கையை, ஒரு முன்மாதிரியான ஒவ்வொரு நபருடைய முன்மாதிரியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.